Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தவான்கள், தேவ பிள்ளைகள், கிறிஸ்துவை அறிந்தவர்கள், கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்தவான்களே. அப்போ பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கும் உதவி செய்யுங்கள். பரிசுத்தவான்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு குறைபாடு இருக்குமென்றால், அது சரீர ரீதியாக, மன ரீதியாக, இல்லை பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களுக்கு ஒரு பாரம், கஷ்டம், ஒரு இழப்பு, வேதனை எது இருந்தாலும் நாம் அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு ஒரு பாரத்தை ஒரு ஒரு சுமக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக நாம் கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். பாருங்கள், நம்மெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே நாம் ஒவ்வொருவரும் அவருடைய சரீரத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்ம சரீரத்தை எடுத்துக்கிட்டால், சரீரத்தில் ஒரு பகுதி வேதனைப்படுதுன்னா இன்னொரு பகுதி சந்தோஷமாக அப்படி இருக்காது. அதுக்கு தேவையான உதவிகளை செய்யும். இப்போ நமக்கு கண் ஏதாவது உறுத்துதுன்னா அடுத்து இந்த கை என்ன பண்ணும், தண்ணி வச்சு அடித்து கழுவி அந்த கண் உறுத்துறதை எப்படியாவது சரி பண்ணணும்னு அது ஒரு ஒர்க்கு பண்ணுது பார்த்தீங்களா? அது மாதிரி பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நான் நல்லா இருந்தால் போதும், என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும், அவ்வளோதான். அப்படி சுயநல கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. நாம் பொதுநலமாக எல்லாருக்கும், எல்லாரையும் நம்மை போல் தன்னை நேசிப்பதற்கு போல பிறனை நேசிந்தான் ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நமக்கு எது நல்லது, எது நமக்கு எல்லாம் ஆப்டாக நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறோமோ அது மாதிரி மற்றவர்களுக்கும் நான் அப்படி நினைக்க வேண்டும். அப்போ பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அடுத்து அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். ஆமென். பாருங்க, அந்நியரை உபசரிக்க நாடுவது மிகவும் நல்ல ஒரு கலை. இன்னும் சொல்லப்போனால் தேவ தூதர்கள் ஆண்டவர் சில டைம் அந்த அந்நியர்களைப் போல சில டைம் வருவார்கள். அப்போ நம்ம அவங்களெல்லாம் உபசரிக்கிறத நாம் ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பைபிளே எடுத்துட்டிங்கன்னா அந்த ஆபிரகாம் வந்து இருப்பார். அந்த ஒரு வழிப்போக்கர்கள் மாதிரி 3 பேர் போகும்போது உடனே ஓடி போய் கூப்பிட்டு, நீங்கள் வாங்க, எங்கள் வீட்டில் கொஞ்சம் இளைப்பாருங்க, மரத்தடியில் சாஞ்சிருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது அப்பமும் இதுவும் செஞ்சு சமைச்சு கொண்டு வரேன், கொஞ்சம் இளைப்பாறிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பாதையில் கடந்து போங்கன்னு சொல்லி அவ்வளோ தீவிரமாக போய் வந்து 3 படியாக மாவெடுத்து நீ வந்து அப்பம் செய்யின்னு சொல்லி சாராள்கிட்ட சொல்லி போய் வேலைக்காரன்ட்ட சொல்லி நல்லா ஒரு கொளுத்த கன்றை அடித்து சமையலை போடுன்னு பாருங்கள். வழிப்போக்கர்களாக வரவங்கள அவ்வளோ கவனிக்கிறாங்க. வந்தது யார்? தேவன். எல்லாம் தூதர்களோடு அப்படியே தேவனே வந்திருக்காரு. அப்போ பாருங்க, ஒரு சாதாரண வழிப்போக்கர் மாதிரி போயிட்டுருக்காங்க. அப்போ அவங்கள அந்தளவுக்கு தீவிரமாக உபசரித்து கவனிச்சார் ஆபிரகாம். இதெல்லாம் ஏன் வேதத்தில் எழுதப்பட்டிருக்குன்னா, இந்த காலகட்டங்களிலும் எந்த விதத்திலேயாவது எந்த ரூபத்திலேயாவது நம்மண்டையில் தேவன் வருவார். பரிசுத்த ஆவியானவர் இல்லை தூதர்கள் யாராவது மனித சாயல்ல ஒரு சாதாரண ஒரு பாமரப்பட்ட பீப்புள் மாதிரி கூட வருவாங்க. அப்போ நம்ம யாரையும் அசட்டையாக நினைக்கக்கூடாது, யாரையும் அற்பமாக கேவலமாக நினச்சிடக்கூடாது. அப்போ நம்ம அண்டையில் அப்படி நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அப்படி யாராவது வராங்கன்னா அவங்கள உபசரிக்கணும், அவங்கள கவனிக்கணும். அவங்கள வந்து யாரையும் அற்பமாகவோ கேவலமாகவோ நம்ம ட்ரீட் பண்ணிடவே கூடாது. அதுக்கு தான் வேதத்தில் இந்த காரியங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் தான் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். ஆமேன். நாம் இந்த சிந்தையோடு, இந்த ஒரு அர்ப்பணிப்போடு, ஆமாம் ஆண்டவரே, ஆண்டவரே, பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லிக்க, என்னால் முடிந்த உதவி, என்னால் முடிந்த உதவி நான் எப்படிப்பட்டவர்களுக்கு செய்யும்படியான அப்பா பலனை சத்துவத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அதை செய்வதற்கு நான் முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அர்ப்பணிப்போமா? அந்நியரை உபசரிக்க நாடுவதில் ஒருபோதும் நாம் தவறிவிடக்கூடாது. நாம் இந்த அர்ப்பணிப்போடு இந்த புதிய நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே, இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா.
அப்பா, அந்த புதிய மாதத்தில் எங்களை நடத்தி கொண்டு வருகிறீரே ஆண்டவரே, நன்றி அப்பா. இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீங்கள் இடைப்பட்டீங்கப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் உமக்கு. நீர் எப்படி எங்களை உருவாக்கி வணைய வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறோம், அப்படி அந்த சித்தத்துக்கு முழுமையாக அர்ப்பணிக்கிற கர்த்தாவே, எப்படி எப்படியெல்லாம் நாங்கள் நடக்க வேண்டும், எப்படி எப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, எப்படி எப்படியெல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று வேதத்திலே எங்களுக்கு அறிவுரையாகவும் ஆலோசனையாகவும் கட்டளைகளாகவும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள் என்று எத்தனையோ விதத்திலே எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தியிருக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு வசனத்துக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்தவர்களாக ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை இந்த பூமியிலே நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு பலனை சத்துவத்தை நீங்கள் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருக்கும் இருதயத்தில் எத்தனையோ ஏக்கங்கள், கண்ணீர்கள், கவலைகள், பாரங்கள், துக்கங்கள் ஆண்டவரே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வசனத்தின்படியாக ஆண்டவரே எல்லாருடைய தேவைகளையும் நீர் சந்திக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்போ ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அந்த புதிய நாளில் உடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாக நாங்கள் எழும்பி பிரகாசிக்க எங்களை நீ பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். எல்லாம் வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சல் ஆவிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.